அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளையே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரி மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. விதை பத்தொம்போது பார்ப்பதற்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம்தான், ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நம்ம நிகழ்ச்சி பற்றி, இன்னொன்று வந்து நம்முடைய ஒரு சின்ன கருத்து. பாண்டிச்சேரி நிகழ்ச்சி நம்ம ஏற்கனவே நேற்றே சொல்லியாச்சு, இது கன்ஃபார்ம்டு. டுவெல்த் ஆஃப் மே, பன்னிரெண்டு மே நம்ம சந்திக்கிறோம். இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. ஸோ அதுக்கான registration number nine one five zero six two three six two three. திரும்பவும் சொல்கிறேன், தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணு. Alternate number nine double four two six three six three six three, ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணு. ஸோ பாண்டிச்சேரியில் ஒரு மெகா ஈவெண்ட்டு. இதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. ஆனால் தயவுசெய்து வரும்போது தட்டை எடுத்துகிட்டு வரணும். மதிய உணவு உண்டு. இரவு உணவு நீங்கள் எடுத்துகிட்டு போனால் பார்சலுக்கு டிஃபன் பாக்ஸ் வாங்கி எடுத்துகிட்டு வந்துருங்க. தண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க குடிக்க. முதல் நாள் தங்க தான் நீங்கள் பிளான் பண்ணிங்க. மண்டபத்தில் அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ காலையில் ஒரு எட்டு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் நீங்கள் பிளான் பண்ணிங்க. ஷோர் ஷார்ட் ஃபுல்லி பேக்கடாக இருக்கும். நான் நமக்கு ரோல்லாம் ஒன்றும் கிடையாது. மேபி ஒரு நம்ம நண்பர்களுக்காக ஒரு half an hour forty five minutes ஏதாவது ஜென்ரலாக பேசினா பேசினா ஒரு அஞ்சு கொஸ்டின் பத்து கொஸ்டின் சும்மா ஜென்ரலாக. மற்றபடி முழுக்க முழுக்க ஆண்டாள் பக்தர்கள் பேரவை ஆண்டாள் வாஸ்து அவங்க தான் பண்ண போகிறாங்க. ஸோ யூஸ் பண்ணிங்க. நம்பர் டூ வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு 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 வீட்டில் ஒரு பெண் விதவையாக உருவாயிட்டா அப்படின்னு சொன்னால் அவள் அதிர்ஷ்டம் இல்லாமல் ஏன்னா அவளோட உறவுகள் அத்தனையுமே அவளை வந்து கரிச்சு கொட்டுது. சொல்லி அவன் இப்படி தான் கிடையாது, அவ்வளோ அவமானப்படுத்தி சொல்லி மாளாது. அந்த பெண் உடைய கணவர் இறந்துட்டார் அப்படின்னா அந்த செத்த அன்னைக்கு ஊரே வந்து நிற்கும், நான் இருக்கேன் நான் இருக்கேன்ட்டு. அடுத்த நாள் ஒரு ஈக்காக்கா இருக்காது. பெரும்பான்மையான இடங்கள்ல, சில இடங்கள் அப்படி இல்லை, பெரும்பான்மையான இடங்கள்ல. அப்போது அது போல இடத்துல அந்த பெண் வந்து என்ன தவறு செய்தான், அவளுக்கே அந்த நிலைமை. அவள் புருஷன் செத்தது செத்ததாக இருக்கட்டும், ஆனால் அந்த பெண்ணுடைய கதி என்ன? அந்த பெண்ணை நாமும் சங்கடப்படுத்தலாமா? அதுலேயும் குறிப்பாக சகுனம் பார்க்க வேண்டும் என ஊர் சொல்கின்றது. ஒவ்வொரு விதவையும் பார்க்கும்போது வீடு விளங்குமா? மூணாவது வந்து தன்னை அந்த பெண் தப்பி தவறி கொஞ்சம் அழகுபடுத்திக்கிட்டா, பூ வைக்க விடுறதில்ல, பொட்டு வைக்க விடுறதில்ல. ஸோ அப்படி அதை மீறி அவ தன்னை அழகுபடுத்திக்கிட்டா, ஏதோ ஒரு சின்னதாக வகுடு எடுத்து சீவிக்கிட்டா, கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் அழகாக மாறிட்டா, எப்பவுமே அழுதுட்டு இருக்கணும்னு நினைக்கிற அந்த ஊர் அந்த பொண்ணு நினைக்கிற இடத்துல அவள் தப்பி தவறி கொஞ்சமாக சிரிச்சிட்டா அப்படின்னு சொன்னால் அவளை நடத்த வைக்க நடத்தை கெட்டவளாக மாற்றி அவளை மாதிரி ஒரு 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 என்ன சொல்கிறது பெண்மணி இந்த பூமி இதை பார்க்கல, இந்த பூமி தாங்காத அவளாலன்ற அளவுக்கு கொச்சைப்படுத்தக்கூடிய கூட்டத்துக்கு நடுவில் தான் நம்ம வசிச்சுட்டு இருக்கோம். அவன் என்ன பண்ணான், அவன் புருஷனோட விதி முடிஞ்சுதான் அவன் விடைபெற்று போயிட்டான். ஆனால் விமர்சனங்கள் மட்டும் ஏன் அந்த விதவை பெண்கள் மீது அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. ஏன் அதை சொல்கிறேன்னா, இது எப்போ நடந்ததுன்னு வேணால் ஒரு ஆறு மாதத்துக்குள்ள வச்சுக்கலாம். ஒரு விதவை பெண்மணியை பார்க்குறேன். அவங்க நல்லா படித்தவர்கள், நல்ல எஜுகேஷன், நல்ல எஜுகேஷன். ஆனால் அதை மீறி அவங்க வந்து விதவை ஆவதற்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன், விதவை ஆனது பிறகும் பார்க்குறேன். விதவை ஆவதுக்கு முன்னாடி அப்படியே அந்த கில்லி மாதிரி இருப்பாங்க, அப்படியே ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, செம்ம ஷார்ப்பாக இருப்பாங்க. விதவை ஆனதுக்கு பிறகு வெளியில் போனாலே ஆண்கள்கிட்ட பேசினாலே அவளை வந்து குறை சொல்லி குற்றம் சொல்லி, இப்போ அந்த அம்மா அவங்கள அறியாமலே ஒரு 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 சைக்க, அதாவது ஒரு மென்டல் ஆக்கிட்டாங்க. மக்கள் பயப்படுறாங்க வர்றதுக்கு போகிறதுக்கு பேசுறதுக்கு. அப்புறம் நான் சொன்னேன், நான் ஒரே ஒரு விஷயம் தான் அவங்கள்ட்ட சொல்லி அமிச்சேன், உங்களை குறை சொல்கிற அளவுக்கு இந்த உலகத்தில் ஒரு உத்தமனும் கிடையாது, உத்தமையும் கிடையாது. அதனால் நீங்கள் துணிஞ்சு போங்க. உங்கள் நல்ல வேளை உங்கள் அண்ணன் உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டு, அந்த அண்ணனுக்கு நன்றி சொல்லுங்கள். சில இடத்துல அண்ணன் இல்லாத தங்கை எவ்வளோ பேர் இருக்காங்க, தம்பி இல்லாத அக்கா எவ்வளோ பேர் இருக்காங்க விதவைகளாக. உங்களுக்கு அந்த அண்ணன் இருக்கார், அந்த அண்ணனை விட அந்த அவங்க பொண்டாட்டி அவ்வளோ நல்லவங்க, அவங்களுக்குலாம் நன்றி சொல்லுங்கள். அவங்க பிள்ளைகளை அதை விட தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க அவங்க அத்தையை. அந்த அந்த இவங்க அண்ணனோட மாமியார் தான் சொந்த பொண்ணாக அவங்கள வந்து வச்சு பார்த்துக்கிற இடத்துல நீங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சால் போதும், நமக்கு நாம் நல்லவங்கன்னு தெரிஞ்சால் போதும், ஊர் நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்க வேணாம். உனக்கு முன்னாடி உனக்கு பின்னாடி ஒருத்தன் பேசினா அவன் முதுகு பின்னாடி இருக்கான்னு அர்த்தம், உனக்கு பின்னாடி தான் இருக்கான், முன்னாடி இல்லை. நம்பர் ரெண்டு, ஒரு விஷயம் எல்லாருக்கும் சொல்கிறேன், நம்ம விமர்சிப்பவர்கள் யாருமே உத்தமனும் இல்லை உத்தமனும் இல்லை. அதனால் வந்து நீங்கள் பயப்படாதீங்கன்னு அந்த பொண்ணு லேடிக்கிட்ட சொல்லி அனுப்பிச்சேன். அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் பார்த்தேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. இல்லை திருச்செந்தூரில் சாரி, வேறு ஒரு இடத்துல பார்த்தேன், ஒரு காமன் பிளேஸில் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. சமீபத்தில் பார்த்தேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ பெண்கள் வந்து நம்ம திரும்ப திரும்ப தோத்தவங்களை பற்றி ஜெயிச்ச முகம் தெரியாதவங்களாம் வேண்டாம். அதாவது நான் நான் தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜெயலலிதா அவர்கள் போல் அசிங்கப்படுத்தப்பட்ட பெண்கள் இந்த உலகத்தில் எவனுமே கிடையாது. அந்த கட்சிலாம் நான் கிடையாது, அவங்களோட அரசியலுக்கும் எனக்கு சம்மந்தமே கிடையாது. நிறைய முட்டாள்தனமான விஷயங்கள்லாம் அந்த கட்சி பண்ணியிருக்கு, அவங்க பண்ணியிருக்காங்க, அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் ஒரு பெண் தன்னை ரோல் மாடலாக வச்சுக்கணும் அப்படின்னா கடவுள்னா ஆண்டாள், சக மனுஷனா அது ஜெயலலிதா மட்டும்தான். அந்த எந்த ஆண்கள் தன்னை இழிவுபடுத்தினார்களோ, எந்த ஆண்கள் தன்னை அசிங்கப்படுத்தினார்களோ, அத்தனை ஆண்களையும் தன் கால் முட்டு அவங்க முட்டிக்கு அவங்க அந்த கால் விரலுக்கு மேலே அவங்க பார்க்க விடலை, எல்லாரையும் குனிய வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா. அதுதான் அவங்களுடைய அதுதான் ஆளுமை. அப்போது விதவைகளாக இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, நம்ம எல்லாருமே ஜெயலலிதா மாற முடியாது. அந்த அம்மா ஒரு சாமியாக வச்சுங்க, தவறு கிடையாது. அந்த அம்மாவை வந்து ஒரு ஒரு ரோல் மாடலாக வச்சுங்க. நமக்கும் ஒரு நாள் வரும். அது வந்து ஒரு நாளைக்கு வராது, ஆனால் ஒரு நாள் வரும். அந்த ஒரு நாள் எப்போன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களை மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருங்க. நாம் வந்து புருஷன் செத்துட்டான், நாம் சாவலை, நாம் உயிரோடு இருக்கோம். நாம் நல்லா தான் ஜாதகம் பார்த்தலாம் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, செத்து போயிட்டான், அவன் விதி முடிஞ்சது, என்ன பண்ண முடியும்? ஜோசிக்காரர்களுக்கு மேலே கடவுள் இருக்கார் இல்லையா? அப்போ அதெல்லாம் வந்து நம்ம பெரிய ஃபிங்கர்ஸ் கிராஸ்ன்னு சொல்லிட்டு கூல் அண்ட் காமாக நீங்கள் லைஃப்பை கொண்டு போங்க. பணம் வந்துடுச்சுன்னா உங்கள் கேரக்டரை பற்றி இந்த உலகம் பேசாது. அரசியல் அதிகாரம் வந்துச்சுன்னா உங்கள் கேரக்டரை பற்றி இந்த உலகம் பேசாது. நம்ம அரசியல் நோக்கி போக வேண்டாம், பணத்தை நோக்கி பிரயாணப்படுங்கள். மனித வாழ்க்கை பணத்தை நோக்கி தான் பிரயாணப்பட வேண்டும். அது உங்களுக்கும் நல்லது, உங்கள் விதவைகளாக இருக்கக்கூடிய பெண்களுக்கும் நல்லது, எல்லாருக்குமே அது பொதுவான விஷயம். ஓகே, விதை பத்தொம்போது. பொறாமை ஒருபோதும் ஜெயிப்பதில்லை, பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை. நம்ம இப்போ நான் சொன்ன விதவைகளுக்கும் இந்த விஷயத்துக்கும் என்ன சம்மந்தம்னா, யார் வந்து இந்த பெண்களை வந்து அசிங்கப்படுத்துறது கேவலப்படுத்துறது அப்படின்னு சொன்னால் சக பெண்கள் தான். ஆண்கள் யாரும் வந்து தவறாக பேசலை. பெண்கள் பேச வச்சோன்னா ஆண்கள் பேசலாம். பெண்களுக்கு எதிரி பெண்கள் தான். பெண்களுடைய கேரக்டரை வந்து அசாசின் பண்ணுறது, கொலை பண்ணுறது, அவங்க உயிரோடு இருக்கும்போதே கொலை பண்ணுறது வந்து பெண்கள் தான். ஸோ அந்த பெண்களுக்காக தான் இந்த இந்த ஒரு விஷயம், இந்த விதை. நீங்கள் ஏன்னா அவன் வந்து புருஷன் கூட இல்லை, புருஷன் செத்து போயிட்டான், புருஷன் ஓடி போயிட்டான், புருஷன் காணாமல் போயிட்டான், பிள்ளைங்க நடு ரோட்டில் விட்டு போயிட்டாங்க அப்படின்ற இடத்துல அதுக்காக அந்த பெண் சாப்பிடாம இருக்க முடியுமா, தூங்காமல் இருக்க முடியுமா, வேலை பார்க்காம இருக்க முடியுமா? அப்போ அந்த பெண் அதை மீறி வேலை பார்க்குறா, அதை மீறி வந்து தன்னை முன்னெடுத்து செல்றா அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து சக பெண்களோட பொறாமை தான். நம்ம இவ்வளோ மாதிரி ட்ரெஸ் பண்ண முடியல, புருஷன் செத்தா கூட எவ்வளோ கெத்தாக இருக்கா, இவ்வளோ ஸ்பீடாக பைக் ஓட்டுறா, செயின்லாம் போட்டிருக்கா, வைரம் போட்டிருக்கா, கார் ஓட்டுறா, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றா, பெரிய லெவலில் business பண்ணுறா, இவளை பார்க்க பத்து பேர் வராங்க, வரவன் எல்லாருமே வந்து ஏதோ இவ ப்ராஸ்டியூட்டு, வரவெல்லாம் வந்து அந்த ப்ராஸ்டியூட்டை பார்க்க வந்த கஸ்டமர் மாதிரி தான் நம்ம ஆட்கள். அதாவது தான் திருடி பிறரை திருடி நினைப்பாங்க. அதே போல தான் தனக்கு தன்னுடைய எண்ணம் என்னவோ அதுதான் அடுத்தவங்களை பார்க்க தோணுது. ஸோ அந்த பொறாமை உள்ள பெண்கள் அத்தனை பேருமே அவங்களுக்கு ஒன்றும் ஆறுதில்லை, அவங்க குடும்பம் சர்வநாசம். ஸோ நமக்கு வந்து நல்லா புரிஞ்சுங்க. அதுபோல் பெண்களை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவதுன்னா ஒரு பிரச்சனைனா தட்டி கேட்க உங்கள் கணவர் இருப்பார். ஆனால் அந்த இடத்துல அந்த அந்த பெண்ணுக்கு, விதவை பெண்ணுக்கு யாருமே இல்லை. நமக்கு அந்த கடவுள் அந்த கஷ்டத்தை கொடுக்கல. ஸோ அந்த கஷ்டத்தை இப்போ நீங்கள் ஊனமானவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிற மனிதர்களோட கொஞ்சம் பலசாலியாக இருப்பாங்க சில விஷயங்களில். அவங்க வேணால் தூக்க முடியாமல் போகலாம் பொருளை, அவங்க வேணால் மற்ற சக மனிதன் செய்யக்கூடிய வேலையை செய்ய முடியாமல் போகலாம். ஆனால் அவர்களை விட புத்திசாலித்தனமாக அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அப்போ அந்த வகையில் அந்த பெண்ணுக்கு விதவை அப்படின்ற ஒரு ஒரு அந்தஸ்துக்குள்ளே போயிட்டா, ஒரு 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 அடைமொழிக்குள்ளே போயிட்டான்னா அப்போது அந்த பெண்ணுக்கான தேவை வந்து அவள் தான் வந்து அதை உண்டு பண்ணி அவள் தன்னை முன்னெடுத்து செல்கிறான். சில இடங்கள்ல இது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, பல இடங்களில் முயற்சி இருக்குது. அப்போ சக பெண்கள் என்ன நினைக்கணும்னா, அவளுக்கு உண்டானது நமக்கு இல்லை, அவள் ஜெயிக்கட்டும், நல்ல பொண்ணு, அவள் நல்லா இருக்கட்டும், இன்னொரு கல்யாணம் பண்ணோம் பண்ணிட்டு போட்டோம், அவள் அவள் வந்து தப்பாக பேசுகிறா சரியாக பேசுகிறா, நமக்கு என்ன, it is not our cup of tea. நீ உன்னோட முதுகில் இருக்க அழுக்க சொரிஞ்சுக்கோ, அதனால் பொறாமப்பட்டனா உன் குடும்பம் வீணாக போய்டும், உன் பிள்ளைங்க உன் பொண்ணு ஓடி போய்டும், உன் பையன் அடிபட்டு சாவான்றதை புரிஞ்சுங்க. அடுத்தவங்களை பற்றி பேசாதீங்க, பொறுமைக்காரங்க, பொறுமை காத்துருங்கள். நீங்கள் அந்த இடத்த வந்து அந்த பொண்ணு இருக்கிற இடத்த வந்து அந்த தொழில் ரீதியாக நீங்கள் பீட் பண்ணணும்னா பொறுமையோடு இருங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க. பொறாமை வந்து உங்களை வந்து அடியோடு அழித்து விடும். நம்பர் ரெண்டு, எந்த சூழ்நிலையிலும் தன் இருப்பிடத்தை விட்டு நகர ந ஓடாத நகராத தாவரமாக இரு அப்படின்னு சொல்லி எழுத்தாளர் ராமகிருஷ்ணன் சொல்லுவார். திரும்பவும் சொல்கிறேன், எந்த சூழ்நிலையிலும் தன் இருப்பிடத்தை விட்டு ஓடாத நகராத ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா தாவரம், மரம், செடிகள் அதுதான். என்ன ஒரு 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 திங்கிங் பாருங்க அந்த எழுத்தாளர் ராமகிருஷ்ணனுக்கு. அப்போ நாம் எல்லாருமே இன்னைக்கு வந்து படிக்கிறோம், படித்தோன்னா அமெரிக்கா அப்படின்னு நினைக்கிறோம், ஜெர்மனி, யூரோப்பு, அந்த கண்ட்ரி, இந்த கண்ட்ரி, ஜப்பான் கிப்பான் போகிறோம், சம்பாதிங்க. ஆனால் உங்களோட வேர் வந்து தமிழ்நாடு அப்படின்னும்போது யாழ்ப்பாணம் அப்படின்னா அங்கே போய் நான் என்ன பண்ணுறது, எங்கள் ஊரில் ஒன்றுமே இல்லை அப்படிலாம் கிடையாது. நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், நான் சிலரை பார்த்துருக்கேன். நம்ம வேர்களை நோக்கி தான் நம்ம பயணப்படணும், அப்போ தான் வந்து மரத்துக்கு நல்லது. அப்போ நீங்களும் வந்து பணம் வந்துடுச்சு, அம்மா அப்பா வந்து ஜூம் காலில் பேசிக்கலாம், வீடியோ காலில் பேசிக்கலாம், வருஷத்துக்கு ரெண்டு ஒரு வாட்டி வந்துக்கலாம், உடம்பு சரியில்லைனா வந்து பார்த்துட்டு போகலாம், இறந்துட்டாங்கன்னா ரெண்டு நாள் இருந்துட்டு பதினாலு நாள் காரியத்தை அஞ்சு நாளில் முடிச்சு மொத்தமாக போயிடலாம். இந்த இது இது வந்து உங்களுக்கும் அதே தான் நடக்கும். நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவுக்கு இப்படி பண்ணீங்கன்னா உங்கள் பிள்ளைங்க உங்களுக்கும் அதே தான் நடக்கும் அப்படின்றத புரிஞ்சுங்க. நம்ம ஊருக்கு வாங்க, நம்ம ஊரில் நிறைய விஷயங்கள் இருக்குது. பணம் சம்பாதிச்சது போதும், சம்பாதிச்சிங்கன்னா உடனே வந்துடுங்க. வாழ்க்கையை வந்து முழுசுமாக வந்து வெளிநாட்டில் தொலைச்சிட்டு இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாலாம் லைஃப் வாழ முடியாது. ஆகவே இந்த தாவரங்களை, மரம் செடிகள்லாம் பார்க்கும்போது அது எங்கேயும் ஓடுறதில்லை, எங்கேயும் நடந்து போகிறதில்ல, எங்கேயும் வந்து இடம் மாறி போகிறதில்ல. அதுபோல் நீங்களும் வந்து இடம் மாறி இருந்தீங்கன்னா இடம் மாற்றம், எங்கே முதல்ல எங்கே இருந்தீங்களோ அதே இடத்துக்கு வர்றதுக்கு வழி பாருங்கள். ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் அது. அப்புறம் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம். இது இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம், ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக வேறு யாராலுமே வாழ முடியாது. இது எதற்காக சொன்னால் கம்பேரிசன். அவன் இப்படி, இவன் இப்படி, அவன் இப்படி, இவன் இப்படி, வேண்டாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்ம நம்மளை விட பணக்காரன் அம்பானி இருக்கலாம், டசன்ட் மேட்டர். ஆனால் அவர் என் வாழ்க்கையை வாழ முடியாது, என் வாழ்க்கை நான் தானே வாழ முடியும். அப்போ என் வாழ்க்கையை என்னை விட வேறு எவன் சிறப்பாக வாழ முடியும்? அப்போ நீங்கள் வாழ்ந்தே ஆகணும், ஆப்ஷனே கிடையாது. இந்த கொஸ்டினுக்கு விடை ஏபிசிடிலாம் கிடையாது. இந்த கொஸ்டினுக்கு ஒரே ஆன்சர் தான், நீ வாழ்ந்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது. உன் வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழ்ந்தே ஆக வேண்டும். இது வந்து காலை எழுந்துச்சு நைட் தூங்குற வரைக்கும் ஞாபகம் வச்சுங்க, மண்டையில் ஏற்றிங்க. இது நிறைய பேர் மறந்துடும். எல்லாம் ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அவன் இப்படி இவன் இப்படி அப்படின்னே ஓடிட்டுருக்கோம். அதனால தான் நம்மளுக்கு நம்ம வந்து தொடர் வீழ்ச்சியோட தொடர் தோல்வியோட நம்ம பயணப்பட்டுருக்கோம். ஸோ மாற்றிங்க. அண்டு இது வந்து இது நடக்கணும்னா ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் பண்ணியாகணும். அதாவது ரொம்ப சிம்பிளாக, அதாவது யதார்த்தமான ஒரு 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 விஷயம். நம்மை கடந்து செல்பவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க அவங்க நம்ம கடந்து செல்லும்போது அவங்க நினைவில் கொள்ளக்கூடிய அழகான வழிபோக்கராக நம்ம இருந்தாலே போதும். அதாவது இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம், யாரோ கடந்து போகிறாங்க அப்படி இல்லை. நம்ம வாழ்க்கை பிரயாணத்தை நம்மை கடந்து பல பேர் போவார்கள், நம்மளை தொட்டுட்டு போவாங்க, நம்ம கூட உறவாடிட்டு போவாங்க. எந்த சூழ்நிலையும் ஏண்டா உறவாடணும், ஏண்டா கடந்தோம், ஏண்டா அந்த பக்கம் போகணும்னு ஒரு ஆள் கூட நினைக்கக்கூடாத அளவிற்கு நீங்கள் வந்து ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்ந்தாலே அது வந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுடைய வம்சாவழிக்கும் உங்களுடைய ஏழு ஏழு தலைமுறைக்கும் அது பெரிய சொத்து என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்போ நான் பணம் ஏமாத்துறேன் அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான், கீழே அந்த கட்டாயிடும் பிரான்ச்சு. நான் வந்து மோசடி பண்ணுறேன், பேங்க்கை ஏமாத்துறேன். இது திருப்பூர் பக்கம்லாம் நிறைய உண்டு. ஒரு ஐம்பது கோடிக்கு லோனை வாங்குவாங்க, உடனே சொத்தை வாங்குவாங்க, பேங்க் ரெப்ட் இல்லைன்னா ஓடிஎஸ் ஒன் டைம் செட்டில்மெண்ட், என்னால் இருபது கோடி தான் கட்ட முடியும்ன்ட்டு. அதனால் அந்த பணத்தை எங்கேயும் தொலைச்சிருக்க மாட்டாங்க, ஏதோ சொத்தாக இருக்கும், அந்த பேங்க்கில் காமிக்க மாட்டாங்க. அப்போது இப்போ நீங்கள் பேங்க்கை ஏமாற்றிட்டீங்க. பேங்க்ன்றது யார்? இப்போ நரேந்திர மோடி அவர்கள்னா நிர்மலா சீதாராமன் சொந்த வீட்டில் உட்காந்து அடித்து கொடுக்குற நோட்டை தான் நம்ம பண்ணுறோமா? அது பப்ளிக்கோட பணம், மக்களோட பணம், ஏழையோட பணம், பணக்காரனோட பணம், வறியவனோட பணம், எளியவனோட பணம். அதை நீங்கள் வந்து அபகரித்துட்டு அது ஒன் டைம் செட்டில்மெண்ட் ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் போகிறீங்கன்னா ஒன் டைம் செட்டில்மெண்ட் கிடச்சிரும், லஞ்சம் கொடுத்தா கிடச்சிரும். ஆனால் அது வந்து உங்களுக்கு சாவுமணி அடித்தாச்சு, நீங்கள் ஒரு எக்ஸ்பைரி ஆயாச்சு, ஒரு எக்ஸ்டெண்டட் பீரியட் இருக்குன்னு மட்டும் புரிஞ்சுங்க. அது போல் ஒரு ஏமாற்றி வாழாதீர்கள், அந்த பேர் நமக்கு வேண்டாம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அது போல் ஒரு ஒரு விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா நம்ம ஒரு கசப்பான மனிதன் ஆகிடுவோம். நமக்கு வந்து அருவருக்கத்தக்கமான ஒரு ஒரு சம்பவங்கள் தான் நமக்கு நடக்கும். நம்மளையும் அருவருக்கத்தக்க ஒரு ஆட்களாக தான் பார்ப்பாங்க. அது வேண்டாம். அது நம்ம கடந்த செல்வர்கள் அத்தனை பேருமே, நம்ம கூட உறவாடியவர்கள் அத்தனை பேருமே நம்மளுடைய அருமையான வழிபோக்கடாக நினைக்கணும் அப்படின்னு சொன்னால் எண்ணம், சொல், செயல் நேர்கோட்டுக்கு கொண்டு வந்துருங்க.
இதற்கு ஒரு அடிப்படையான விஷயம், ரொம்ப நான் நிறைய படிப்பதால் இந்த விஷயத்தெல்லாம் காயின் பண்ணுறேன். படிப்பதற்கு உதவ உதவக்கூடிய என்னுடைய ஒரு பெண் நண்பருக்கு என் மனமார்ந்த நன்றி. சில விஷயங்கள் அவங்க தான் எனக்கு எடுத்து கொடுப்பாங்க. ஒரு நாள் அவங்கள நான் அறிமுகப்படுத்துகிறேன். இப்போ இப்போ மேபி கூச்ச சுபாவம் உள்ளவர்கள், அவங்க வீட்லேயே நல்ல விஷயங்கள் நடந்துருக்கிறதுனால இப்போ நான் சொல்கிறதுக்கான வழி இல்லை. ஒரு நாள் ஒரு ஒரு மேடை ஏற்றி அவங்க சொல்லுவேன். அதாவது எதிராக எனக்கு எனக்கு சுகம் கேட்டிங்கன்னா சாப்பிட்றது சுகம்னு சொல்லுவேன். மனிதர்கள் வந்து நியாயமாக கேட்டிங்கன்னா சாப்பிட்றது நிறைய பேர் சுகம்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து தூங்குவது, சிலர் உதவுவது, சிலருக்கு சில குணாதிசயங்கள் இருக்கும். அந்த சாப்பிட்ற சுகத்தை விட எதிராக பெரிய சுகம்னு கேட்டிங்கன்னா, சாப்பிட்டியா அப்படின்னு நமக்கே நமக்கு பிடிச்சவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட வந்து ஒரே ஒரு அன்பான ஒரே ஒரு வார்த்தை சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டேன்னா அது அதை விட பல மடங்கு, பல நூறு மடங்கு, பல லட்சம் மடங்கு, பல கோடி மடங்கு சுகமானது. அப்போ அதுக்கு உறவுகள் வேணும்ல. நீ பேங்க்கை ஏமாத்துற மாதிரி பேங்க்கை ஏமாத்தின சுற்றத்தை எல்லாத்தையும் ஏமாத்துன, கண்ட கண்ட பிளடி ஃபூல்ஸ் பின்னாடி போக நீ வந்து போயிட்டு அந்த பரிகாரம் இந்த பரிகாரம் போயிட்டு பத்து கோடி முப்பது கோடி ஏறினா நீ தூங்கும்போது பயம் இருக்கும், ஐயோ நம்ம ஏமாத்திட்டோமே, நமக்கு தெரியும்ல. அப்போ இந்த பரிகாரம் பண்ண போய் கேரளா நம்பூதிரியை பார்க்கறது, அந்த அவனை பார்க்கறது, இவனை பார்க்கறது, ஒரு மண்ணு நடக்காது. அதெல்லாம் வந்து அப்படியே நீங்கள் இருந்தீங்கன்னா நமக்கு வந்து நமக்கே நமக்கான ஆட்கள் இல்லாமல் போயிடும். ஒரு நாய் நீ சாப்பிட்டியா தூங்கினியா செத்தியான்னு கேட்காது. அப்போ நம்மளை நம்மளையும் சாப்பிட்டியான்னு கேட்கணும் அப்படின்னு சொன்னால் நாம் அதுக்கு ஏற்றாற் போல் நடந்து கொள்ள வேண்டும். கடினமான வார்த்தைகளையும் இந்த முள் குத்துவது போல சொற்களையும் செயல்களையும் பிறரிடம் காண்பிக்காதீர்கள். வலி எனக்கெல்லாம் நிறைய வலி உண்டு. ஓ நான்லாம் முந்திலாம் ரொம்ப ரியாக்டிவாக இருந்தேன். இப்போல்லாம் அடித்து துவைத்து போட்டாலும் என்கிட்ட இருந்து வார்த்தை வராது. என் வழி தனி வழி. நான் என்ன பண்ணுறேன்னு ஒருத்தனுக்கும் தெரியாது. இப்போ நான் இன்னை இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கேன், இந்த வேலை பண்ணுறேன், நாளைக்கு என்ன பண்ண போறேன்னு யாருக்கும் தெரியாது. நான் லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டு நேராக போயிட்டே இருப்பேன், இல்லை ரைட் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட்டில் போயிட்டே இருப்பேன். நான் இப்போ கணிக்க முடியாத ஒரு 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 பாத்துக்குள்ளே போயிட்டுருக்கேன். அப்போ அது எதற்கு அப்படின்னு சொன்னால், அந்த துன்பங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டிங்கன்னா, இந்த சங்கடங்கள் ஏற்படாமல் இருக்கணும், நமக்கே நமக்கான ஆட்கள் நம்ம மிஸ் பண்ணாமல் இருக்கணும்னு நினை நினச்சிங்கன்னா, நடந்த சம்பவங்கள், கஷ்டங்கள், துரோகங்களை நினச்சி நீங்கள் அசை போட்டிங்கன்னா இருக்கிற நல்ல நட்பு வட்டாரத்தை இழந்துருவீங்க. போனது போனதாக இருக்கட்டும், வன்மம் வேண்டாம். நம்ம வந்து சிரித்து எழுந்திருப்போம், சிரித்து தூங்க போவோம். நாளைக்கு எழுந்தா காப்பி குடிப்போம், எழுந்திருக்கலாம் விவேக் சொன்ன மாதிரி பால் ஊற்றுட்டோம், அவ்வளோதான். அந்த நம்ம இருக்கிற நாள் காலைல ஆறு மணிக்குலேருந்து இரவு பதினொரு மணி வரைக்கும் இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம டெக்னிக்கலாக இருக்கிறோம், உயிரோடு இருக்கோன்னா அதால் யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாது. இவன் ஏன்டா உயிரோடு இருக்கான், இவன் ஏன்டா வந்து தப்பிச்சான்ற ஒரு விஷயம் வந்து பிறர் பேசக்கூடாத அளவுக்கு நாம் வந்து வந்துடக்கூடாதுன்றதை புரிஞ்சுங்க. அண்ட் இதுக்கு அடுத்ததாக இதை இதை விட ரொம்ப விசேஷமான ஒரு மேட்டர். எப்படி நான் வந்து முதல் விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். நான் நம்ம விட சிறப்பாக பலர் இருந்தாலும் வாழ்க்கை வாழ்ந்தாலும் நம்ம வாழ்க்கை நாம் தான் சிறப்பாக வாழணும். அது நடக்கணும்னா கடந்து செல்பவர்கள் நம்மை வந்து ஒரு அழகான வழிபோக்கரை நினைக்கணும். அது நடக்கணும்னா நமக்கே நமக்கான வட்டம், சாப்பிட்றது சுகத்தை விட சாப்பிட்டியான்னு கேட்குற சுகம். அப்போ இது மூணுமே இன்டர்ரிலேட்டட் ரிலேட்டடு. இதற்கு அடுத்தது இது இதுக்கு அடிப்படை என்ன அப்படின்னா அன்பு தான். அப்போ தேடுவது அன்பாக இருக்கட்டும். அன்பு தான் நீங்கள் தேடுங்கன்னா அது நிச்சயமாக கிடைக்கும். நீரோட எப்படி கடலை போய் சேருது? நீரோட நிச்சயமாக கடலை கண்டுபிடிக்கும். அதே போல் தாகம் வந்து நிச்சயமாக நமக்கு ஒரு தாகம் இருக்குன்னா அது ஏரியை கண்டுபிடிக்கும். பிரார்த்தனை கடவுளை கண்டுபிடித்தே ஆகும். அப்போது என்ன என்ன பெரிய உண்மைன்னா, கடவுள் உங்கள் அருகில் தான் இருக்கார், உங்கள் பக்கத்தில் தான் இருக்கார். அவரை சந்திப்பதில் தாமதம் ஏற்படாது என்பதை நம்புங்க. அவர் கூடிய விரைவில் சந்திச்சிருவீங்க. அதற்கு ஒரே வழி அன்பை பிரார்த்தனை ஆக்குங்கள், அவ்வளோதான். அப்போ நான் இதுதான் முன்னாடி சொன்னேன், லவ் லவ் ஆல். யார் மேலுமே வன்மை வேண்டாம். முதுகுல குத்திருப்பான், அசிங்கப்படுத்திருப்பான், கேவலப்படுத்திருப்பான், என்ன வேணா நம்ம, அதாவது உச்சக்கட்ட தண்டனைக்குரிய குற்றம் அன்பு. சரி, அவ்வளோதான். மன்னிப்போம், மறப்போம். நம்ம போய் கொஞ்சம் குழவி அப்படியே படுக்கையில் படுத்து ஏறி குதிச்சு ஜம்ப் பண்ணி எல்லாம் விளையாட சொல்கிறாங்க. மன்னிப்போம், மறப்போம். அவன் ஒரு ஒரு நமக்கு துரோகம் இழைத்தவர்களோ நமக்கு சங்கடம் கொடுத்தவர்களோ நினச்சா உடம்பு பிளட்டு பாயில் ஆகும் இல்லையா? அதெல்லாம் வேண்டாம். எந்த ரியாக்ஷனும் இல்லைன்னா நீங்கள் அன்பு அன்பான மனிதராக ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். Love all. And நிறைவாக உன் வலியை, இது எப்போ இது வந்து சாத்தியமாகனா, உன் வலியை நீ உணர்ந்தால் நீ உயிரோட இருக்கின்றாய் என அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்க. இப்போ எனக்கு ஒரு வலி இருக்குது அப்படி அதை நான் உணர்றேன்னா நான் உயிரோட இருக்கேன். பிறருடைய வலியை நீ உணர்ந்தால் நீ மனிதனாய் இருக்கின்றாய் என்று அர்த்தம். அப்போ இதற்கு அடிப்படையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ மனிதனாகணும் அப்படின்றதான் விஷயம். நான் மனிதன், நான் மிருகமாக இருந்தேன், மனிதம் விதைத்து மனிதனாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். ஆண்டாள் சொக்கலிங்கம் ஆகிய நான். நீங்கள் எப்படின்னு தெரியாது. நீங்கள் ஆல்ரெடி மனிதன்னா I'm sorry. இல்லைன்னா ஏன் என்னுடைய ஏன்னா நீ நீங்கள் நான்லாம் ஒரே ஜாதி. ஜாதினா அந்த அரசு பிரித்த ஜாதி சொல்ல, நான் சொன்ன மாதிரி மிருகத்திலிருந்து மிருகம் பாதி மனிதன் பாதி அப்படின்னு சொல்லுவார் இல்லையா ஆளவந்தான் படத்தில். அது போல் மிருகத்திலிருந்து மனிதன் மனிதன் விதைத்து மனிதனாக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அப்போது பிறருடைய வலியை நீங்கள் வந்து உணர வேண்டும். பிறருக்கான சங்கடம் வந்து நம்மளால் தீர்க்கப்பட முடிஞ்சதுன்னா அதுதான் வந்து the greatest thing in the world. அப்போ அதை நோக்கி நீங்கள் போனீங்கன்னா இந்த எல்லா விஷயத்தையும் நம்ம அட்டைன் பண்ண முடியும். ஸோ அடிப்படையில் அன்பு தான். அந்த அன்பு வந்து ரொம்ப முக்கியம்.
நாளைக்கு ஒரு ரோட்டில் போகிற நாய் வந்து க ஒரு அடிபட்டு ரத்தம் வந்தால் கூட அதில் உடம்புல இருந்து ஒரு ஒரு சக்குன்னு ஒரு ஒரு ஈரம் மனசுல இருந்து அப்போ அது அந்த இடத்துல நம்முடைய துரோகியோ எதிரியோ இருந்தால் கூட அவனுக்கும் நம்ம வந்து கஷ்டம் நம்ம கொடுத்துருந்தா கூட, நம்மளை வறுத்து எடுத்திருந்தா கூட அவனை காப்பாற்றி ஆம்புலன்ஸை சேர்த்து முடிஞ்சால் பணம் இல்லைனா கூட பணம் கட்டி அவன் அதுக்கப்புறம் அந்த பாம்போடைய வேலை வந்து கொத்துறது தான், விஷத்தை கக்கிறது தான், இருந்துட்டு போட்டோம். அது பாம்போடைய குணம் வந்து விஷத்தை க கக்குவதும் கொடு நம்மளை வந்து கடிப்பது தான். நம்மளோட வேலை அன்பை மட்டும்தான் கொடுப்பது. பாம்பு அது வேலையை அதை பார்க்கட்டும், நாம் நம்ம வேலையை பார்ப்போம். நம்முடைய வழியை தெரிந்த தெரிந்த நீங்கள் என்னுடைய வழி எனக்கு தெரியும் அப்படின்ற இடத்துல, உங்கள் வழி உங்களுக்கு தெரிகின்ற இடத்துல பிறர் வழியும் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா sky is a limit. So இந்த வாழ்க்கையை நாம் அனைவரும் வாழணுன்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.